என்னங்க சொல்றீங்க? நம்ம மதுரையில அழகர் ரோடு பக்கத்துல பட்ஜெட் விலையில வீடு சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்கா? அப்பனா கண்டிப்பா வாங்கலாமே. இந்த வீட்டை பத்தி மத்த டீடைல்ஸ் இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மதுரையில நீங்க வீடு வாங்கணும்னு நினைச்சுன்னா இந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி மத்த டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. மதுரையில உங்க இடம் வீடு இருந்துச்சுன்னா நம்ம யூடியூப், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. மூணேகால் சென்ட் இடத்துல ஆயிரத்தி நூறு சதுரடியில இந்த வீடு ரெண்டு பெட்ரூமோட வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்டிகோ ரைட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறங்காட்டி ஸ்டேர்கேஸ் பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்டிகோல நீங்க தாராளமா நல்ல பெரிய கார் வரையும் பார்க்கிங் பண்ணிக்கலாம். வீட்டோட நிலக்கதவுக்கு தேக்குவுட் தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் ஏர் வென்டிலேஷன் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. நல்லா அட்டழகா அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தருவாங்க. லிவிங் ஹால் ரைட்ல பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் ஏர் வென்டிலேஷன் ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் அமைச்சு கபோர்டு கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் சிஸ்டமோட தான் அமைஞ்சிருக்கு. லிவிங் ஹால் லெஃப்ட்ல இன்னொரு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் ஏர் வென்டிலேஷன் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லாஃப்ட் அமைச்சு கபோர்டு கூட ப்ரொவைட் பண்ணி தருவாங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் சிஸ்டமோட தான் அமைஞ்சிருக்கு. வீட்டுல நம்ம அடுத்து பார்க்கறோம் இந்த வீட்டுல அமைஞ்சிருக்க மாடுலர் கிச்சன். இந்த மாடுலர் கிச்சன் என்ன மாதிரி ஸ்பேசஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்கன்னு வாங்க நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். லிவிங் ஹால் லெஃப்ட்ல மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணி தருவாங்க. கிச்சன் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் அமைச்சு கபோர்டு கூட ப்ரொவைட் பண்ணி தருவாங்க.